ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவர், நான் உங்களின் தோழி. இன்னைக்கு எந்த வீடியோ பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்காக இயற்கையை படைத்த கடவுளுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிடுவோம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி கொய்யாவோட பார்ட் ஒன் சொல்லியிருப்பாங்க தாரிகாவும் துளிகாவும். இப்போ கொய்யா பழங்களோட part two பார்க்கலாம். அந்த வகைகளோட ப்ரீஃப் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் Iyarkai Amutham ஃபேமிலிஸ், நான் உங்கள் துளிகா பேசுகிறேன். போன வீடியோவில் நம்ம கொய்யா பழத்தோட வரலாறு வகைகளை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி அந்த வகையோட நன்மைகள் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தாரிகா பேசுகிறேன். வாங்க கொய்யா பழத்தோட பார்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் கொய்யா பழத்தோட வகைகள் பேர் பத்தொம்போது வகைகளை பற்றி நாங்கள் சொல்லியிருப்போம். நேம் மட்டும்தான் சொல்லியிருப்போம். அதோடைய ப்ரீஃபான வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுதான் பார்க்க போகிறோம். வெள்ளை கொய்யா, இதில் வந்து சத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, சிறிதளவு விட்டமின் ஏ இருக்குது. நன்மைகள் பார்த்தீங்கன்னா வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நமக்கு அதிகரித்து தரும், செரிமான பிரச்சனையை சரி செய்யும், சர்க்கரை நோய் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோடைய பயன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து நம்ம பச்சையாகவும் சாப்பிடலாம், சாலட் ஜூஸ் அந்த மாதிரி நம்ம சாப்பிடலாம். அடுத்ததாக பார்க்க போகிற கொய்யா வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிகப்பு அல்லது இளஞ்சிவப்பு கொய்யா வகை தான். இதில் வந்து lycopene, vitamin C, vitamin A, potassium இந்த சத்துக்கள்லாம் இருக்குது. இந் இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதய ஆரோக்கியத்தை பாதுகாத்து தரத்துக்கும் தோல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. இதோடைய பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜூஸ், ஜெல்லி, ஜாம் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் இந்த பழம். மூணாவதாக பார்க்க போகிற பழம் அரிசி கொய்யா. அரிசி கொய்யானா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, விதையில்லா கொய்யா. அதை தான் வந்து அரிசி கொய்யான்னு சொல்கிறாங்க. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படியான விட்டமின் சி இருக்குது, குறைந்த கலோரி இருக்குது, அதுக்கப்புறம் நார்ச்சத்து இருக்குது. இதோடைய நன்மைகள் பார்த்தீங்கன்னா பல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது, செரிமான கோளாறுகளை வந்து ரொம்பவே குறைக்கும். எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கொய்யாவை சாப்பிடலாம்.
இதோடைய பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பழத்தை வந்து நம்ம அப்படியேவும் கூட சாப்பிடலாம், இல்லைன்னா வந்து ஃப்ரூட் சாலட்டாகவும் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே ருசியாக இருக்கும். நாலாவதாக பார்க்க போகிற பழம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தாய்லாந்து கொய்யா. இதோடைய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கும், நார்ச்சத்து இருக்கும், கொஞ்சமாக கால்சியம் இருக்கும். இதோடைய நன்மைகள் பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா சாப்பிட்றதுனால பசியை வந்து கட்டுப்படுத்தும், இரத்த அழுத்தத்தை உடலில் சீராக இயங்கிறதுக்கு உதவியாக இருக்கும், எலும்போட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோடைய பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இதையுமே நம்ம பச்சையாகவும் சாப்பிடலாம், இல்லைன்னா உப்பு மிளகாத்தூள் போட்டு நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கொய்யாவை சாப்பிடலாம். யாருக்கெல்லாம் வந்து இந்த கொய்யாக்காயில் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றது பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க மறக்காமல். அஞ்சாவதாக பார்க்க போகிற கொய்யா என்னன்னு பார்த்தீங்கன்னா பேர்லு கொய்யா. இந்த கொய்யாவோட சத்துக்கள் என்னென்னு நம்ம பார்த்தோம்னு வைங்களேன், அதிகப்படியான இனிப்பு சுவை வந்து இந்த கொய்யாவில் இருக்குது. விட்டமின் சி அதிகமாக இருக்குது, அது கூடவே இரும்பு சத்தும் நார்ச்சத்தும் இருக்குது. இந்த கொய்யாவோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து இரத்த சோகையை குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், உடல் சோர்வை வந்து நீக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நமக்கு அதிகரித்து கொடுக்கும். இதோடைய பயன்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூஸு, சாலட் அந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம சாப்பிடலாம். ஆறாவதாக பார்க்க போகிறது ஹவாய் கொய்யா. இந்த கொய்யாவில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கொய்யாவில் சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து வைட்டமின் சி, இயற்கை சர்க்கரை, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், லைகோபீனி இந்த சத்துக்கள்லாம் வந்து இந்த கொய்யா பழத்தில் இருக்குது. இதோடைய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா தோல் மற்றும் தலைமுடிக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை நமக்கு கொடுக்கும், மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும், உடலை வந்து சுறுசுறுப்பாக இருக்க வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நம்ம பார்த்தோம் இல்லையா, அது வந்து பொதுவான வகையில் உள்ள கொய்யாவோட வகைகளோட விளக்கத்தை நம்ம பார்த்துருப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து இந்திய வகை கொய்யா பழங்களோட வகைகளை தான் பார்க்க போகிறோம். அதான் பார்க்க போகிறது எந்த வகைன்னு பார்த்தீங்கன்னா வந்து அலகாபாத் சப்பேதா. இதை வந்து சப்பேட்டான்னு கூட சொல்லுவாங்க. இதோடைய பண்புகள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பண்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பெரிய அளவில் மென்மையான வெள்ளைக்கரு, அதாவது மென்மையான சதை பகுதியை கொண்டிருக்கும். இதோடைய தோல் பார்த்திங்கன்னா வந்து மெல்லிசாக இருக்கும். இதோடைய சுவைன்னு பார்த்திங்கன்னா மிகவும் இனிப்பாகவும் இருக்கும். இதில் வந்து விதை வந்து குறைவாகவும் இருக்கும். பயன்பாடுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை பச்சையாகவும் சாப்பிடலாம், ஜூஸ் அந்த மாதிரி போட்டும் நம்ம குடிக்கலாம். இது எந்த மாவட்டத்தில் விளையுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேச மாவட்டத்தில் விளையுது.
எட்டாவதாக பார்க்க போகிற கொய்யா வகைன்னு பார்த்தீங்கன்னா லக்னோ ஃபார்ட்டி நைன். இது பார்த்தீங்கன்னா வந்து இதோடைய பண்புன்னு பார்த்தோன்னா எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா ஒரு மீடியம் சைஸ் அளவில் தான் இருக்கும். இதோடைய தோல் பார்த்திங்கன்னா மிருதுவான, உள்ளே வந்து வெள்ளையான கரு இருக்கும், வெள்ளையான சதை பகுதி இருக்கும்னு சொல்கிறாங்க. இதோடைய சுவை பார்த்திங்கன்னா இனிப்பு சுவை இருக்கும், அதில் கொஞ்சமாக புளிப்பு சுவையும் கலந்துருக்கும். எந்த மாவட்டத்தில் வந்து இது உருவாகுதுன்னு பார்த்தோன்னா வந்து உத்தரப்பிரதேசம் மாவட்டம். இதோடைய பயன் பார்த்திங்கன்னா வந்து இதுவுமே பச்சையாகவும் சாப்பிடலாம். இதில் வந்து ஜெல்லி, ஜாம் அந்த மாதிரி உணவு ஐட்டம் வந்து தயாரிப்பாங்க. பார்க்க போகிறது வந்து ஆர்கேடி ஆர்கா கிரண். இந்த கொய்யா பழத்தோட பண்புன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவப்பு இல்லைன்னா இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். அதோடைய தோல் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இதோடைய சுவைன்னு பார்த்தீங்கன்னா வந்து இனிப்பும் இருக்கும், அதே மாதிரி இதுலேயுமே சிறிய புளிப்பு சுவை வந்து கலந்து இருக்கும். எந்த மாவட்டத்தில் உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகா மாவட்டம். இதோடைய பயன் பார்த்தீங்கன்னா வந்து ஜூஸ் தயாரிக்கிறதுக்கு, ஜாம் தயாரிக்கிறதுக்கு, குளிர்பானம் அதாவது ட்ரிங்கிங் ஜூஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு இந்த வகையான பழங்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன பழம்னு பார்த்தீங்கன்னா வந்து சபேதா ரெடி. இதை வந்து இங்கிலீஷில் சாஃப்ட் ஜாம்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேரும் சொல்கிறாங்க வனராசின்னு. இந்த பழம் தோற்றம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து தோல் வந்து மென்மையாக இருக்கும், உள்ளே சதை பகுதி வந்து வெள்ளை கலரில் இருக்கும். இதோடைய சுவை பார்த்திங்கன்னா வந்து இனிப்பு சுவையாக இருக்கும். பக்கத்தில் போகும்போது இந்த பழம் வந்து நல்லாவே மணமாக வாசனையாக இருக்கும். இது வந்து எந்த மாவட்டத்தில் உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பீகார், உத்தரப்பிரதேசம். அடுத்ததாக பார்க்க போகிற கொய்யா வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து லாலித்து. இந்த பழம் பார்க்கறதுக்கு வந்து இளஞ்சிவப்பு கருவோட இருக்கும். இதோடைய அளவு பார்த்திங்கன்னா வந்து நடுத்தர அளவு தான். இதுலேயுமே சுவையும் அதிகம், அதாவது இனிப்பும் அதிகம். அதே மாதிரி இதோடைய மணமும் அதிகமாக இருக்கும். இது எந்த மாவட்டத்தில் விளையுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வட இந்தியா, கிழக்கு இந்தியா இந்த மாதிரி இடத்துலலாம் விளையுது. இதோடைய பயனுன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து பச்சையாகவும் நம்ம சாப்பிடலாம். அதாவது போன இதுலேயே சொல்லியிருப்பேன் இல்லையா, ட்ரிங்கிங் ஜூஸ் தயாரிக்கிறதுக்கும் இந்த பழங்களும் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து வனராசி சுர்காம். இந்த பழம் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா தோல் வந்து மிருதுவாக இருக்கும், உள்ளே இருக்கிற சதை பகுதி வந்து இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதோடைய சுவையும் இனிப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கும், இதுக்கும் மணம் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து எந்த மாவட்டத்தில் விளையுதுன்னு பார்த்தோன்னா வந்து உத்தரப்பிரதேசத்தில் விளையுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா இந்திய வகை கொய்யா பழங்களில் இது வந்து கலப்பின கொய்யா வகையை சேர்ந்தது. அர்க்கா அமுல்யா இது வந்து இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தினால உருவாக்கப்பட்ட கொய்யானே சொல்லலாம். இதில் என்னென்னா அரிசி கொய்யா, அதாவது விதையில்லா கொய்யாவையும் அலகாபாத் சப்பேடான்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு கொய்யாவையும் சேர்த்து வச்சு உருவாக்குனது தான் இந்த அர்க்கா அமுல்யான்ற கொய்யா. இந்த கொய்யா பார்த்தீங்கன்னா வந்து எல்லா காலநிலைக்கும் ஏற்ற மாதிரி இந்த கொய்யாவை உருவாக்கியிருக்காங்க. இதோடைய சுவைன்னு பார்த்தீங்கன்னா வந்து இனிப்பும் இருக்கும், அதே மாதிரி கொஞ்சமாக வந்து புளிப்பு சுவையும் இருக்கும். இது எந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்கிறாங்கன்னா கர்நாடகா.
எல்லாருக்கும் கொய்யாவோட வகைகளை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருப்பீங்க. அந்த வகையான கொய்யாக்களோட நன்மைகள் சத்துக்கள்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் இந்த கொய்யா பழத்தோட part two video வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொய்யா பழத்தோட பார்ட் த்ரீ வீடியோவில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தியானிகா. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம Iyarkai Amutham ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள். டாட்டா.